இயேசு ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டுல மார்த்தாள் மரியாளுங்கிற ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் இருக்கும்போது இயேசு அந்த வீட்டுல போய் உட்கார்றாரு. ஒரு அம்மா இயேசுவுக்காக வேலை செய்யறாங்க, ஒரு அம்மா இயேசு கிட்ட உட்கார்ந்து பெற்றுக்கிறாங்க. இது ரெண்டுல யார் நல்லா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? பெற்றுக்கொண்டவள் தான். இந்த மார்த்தாள் பற்பல வேலைகள். இப்ப நான் கேட்கிறேன், அந்த மார்த்தாள் யாருக்காக வேலை செஞ்சான்றீங்க? இயேசுக்கு தான். இயேசு என் வீட்டுக்கு வந்திருக்கிறார், இயேசுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், இயேசுக்கு காஃபி கொடுக்கணும், இயேசுக்கு நான் டிஃபன் கொடுக்கணும், இயேசுக்கு நான் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், இயேசுக்காகவே செஞ்சு டயர்டாகிற. ஆனா அங்க ஒருத்தர் இயேசு பக்கத்துல உட்காந்துட்டு ஒண்ணுமே செய்யாம திருப்தியா இருக்கு. It is not what you do, it is what you receive from God. தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள பழகுங்கள். ஆண்டவர் மரியாளுக்கு மெசேஜ் கொடுக்கறத விட மார்த்தாளுக்கு ஒரு பவர்ஃபுல் மெசேஜ் கொடுக்கிறார். இந்த மார்த்தாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, இந்த ரொம்ப வேலை செய்யறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? மற்றவங்க சும்மா உட்காந்து அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களாம் 4 மணிக்கு ஜெபம் பண்றோம், இவங்களாம் ஒரு 5 மணிக்கு கூட அவங்க நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏன்னா நான் ரொம்ப வேலை செய்யும் போது என்னை சுத்தி இருக்கவங்களை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க வேலை செய்யலைனாலும் செய்யற மாதிரி நடிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு எப்படி இருக்கும், கொஞ்சமாவது பரவாயில்ல. இப்போ மார்த்தாள் இவ்வளோ வேலை செய்யும் போது மரியாள் உட்கார்ந்து இருக்கிறத மார்த்தாளால் என்ன பண்ணிக்க முடியல, பொறுத்துக்க முடியல. இயேசு கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, இவ்வளோ நான் வேலை செய்யறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? நியாயப்படி மார்த்தாளினுடைய டாக்டர்ல பார்த்தா இயேசு யாரை திட்டிருக்கணும்? மரியாள திட்டிருக்கணும். போமா, அவளுக்கு கொஞ்சமாவது வேலை செய்ய, வேலையை ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிருக்கணும். ஆனா இயேசு யாரை திட்டினாரு தெரியுமா? மார்த்தாளை தான் திட்டினாரு. மார்த்தாட்ட சொல்றாரு, மார்த்தாளே, நீ பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு என்ன பண்ணுகிறாய்? கலங்குகிறாய். You are worrying about many things. நிறைய இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மரியாள் அப்ரிசியேட் பண்றாரு. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை என்ன பண்ணுகிறாள்? தெரிந்து கொள். தேவையானது ஒன்றே, இது ஒன்னே ஒண்ணுதாம்மா தேவை. நீ வேலை செஞ்சியா அதை செஞ்சியா இதை செஞ்சியான்னா நான் கேட்கல, என்னோட இருக்கிறியான்னு தான் நான் கேட்கிறேன். நீ அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து நானே தேவன்னு நீ அறிஞ்சுக்கணும். லேர்ன் ஃப்ரம் மீ, என் கூட இரு. சரி, இது ஒரு இன்சிடென்ட்டா நீங்க கதையா பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட்டையும் நீங்க பார்க்கணும். பின்னாடி என்ன நடக்குதுன்னா, அவர்களுடைய சகோதரன் சுகவீனமா இருந்து மரிச்சிடுறார். சுகவீனமா இருந்து மரிக்கும் போது இயேசு 4 நாள் கழிச்சு வர்றார். 4 நாள் கழிச்சு இயேசு வந்தப்ப புலம்புனது மார்த்தாளா மரியாளா? இயேசு 4 நாள் கழிச்சு, லாசர் செத்து 4 நாள் கழிச்சு வந்தப்போ புலம்புனது யாரு? மார்த்தா. சும்மா கேப் விடாம இயேசு கிட்ட பேசிட்டே இருக்கா. நீங்க முன்னாடியே வந்திருந்தா பொழைச்சிருப்பான், நீங்க இந்த டைமுக்கு வந்துட்டீங்க, என்ன பண்றது அப்படின்னு அழுதுட்டு, சரி வாங்க கல்லறைக்கு போலான்னா கல்லறையில நின்னு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறா பேசி. வேலை செஞ்சவங்களுக்கு வேலை செய்யாம இருக்கவே முடியாது. ஆனா மரியாள் சத்தமே போடல, அழறா, ஃபீலிங்ஸ் இருக்கு, ஆனா புலம்பல. ஏன்னா அவளுக்கு தெரியும் இயேசு வந்துட்டா ஏதோ ஒண்ணு நடக்கும்.
She understands. நான் சொல்றேன், ஆண்டவரிடத்தில் ஊழியத்தை பெற்றவர்கள் விசுவாசத்திலே நிலைத்திருப்பார்கள். ஆண்டவர்கிட்ட ரிசீவ் பண்ணாம ரொம்ப வேலை செஞ்சவங்க பதட்டத்திலே தான் இருப்பாங்க. Christian life, life of salvation, ரட்சிப்பு என்பது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லேருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி அவர் உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண விரும்புகிறார். அவர் உங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறார். நான் சொல்றேன், அப்போ யாருதான் பிரதர் ஊழியம் செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறவங்களால தான் ஊழியம் செய்ய முடியும். ஊழியத்துக்கு என்ன பிரதர் குவாலிஃபிகேஷன்? இன்னைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் உடனே நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? பைபிள் காலேஜ் படிக்கணுங்கிறோம். இயேசு ஊழியம் செய்யறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் கேட்டார் தெரியுமா உங்களுக்கு? பேதுருட்ட கேட்டாரு, இவர்களிலும் என்னை அதிகமாய், அப்ப நீ யாரை மேய்க்கலாம், என் ஆடுகளை? அப்ப ஊழியம் செய்யறதுக்கு ஒரே குவாலிஃபிகேஷன், லவ் ஜீசஸ். இயேசு சொல்றாரு, என்ன நேசினா உன்னை நம்பி நான் ஊழியத்தை கொடுக்குறேன். இங்க பர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை, லவ் பேஸ்ட் மினிஸ்ட்ரி. இவர்களை பார்க்கிலும் நீ அதிகமாய் நேசித்தால் ஆடுகளை மேய்ப்பாயாக. 3 தடவை கேட்கிறார், நேசிக்கிறேன் நேசிக்கிறேன், ஆமா ஆமாண்டவரே நேசிக்கிறேன். நீ நேசிச்சா என்னுடைய ஆடுகளை பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியும், நான் உன்கிட்ட கொடுக்குறேன். ஊழியத்திற்கு குவாலிஃபிகேஷன் அதிகாலை ஜெபம் ரொம்ப நல்லது, உபவாசம் ரொம்ப நல்லது. அதை தாண்டி இயேசுவை நேசிக்க ஆரம்பிச்சிருக்கு. லவ் ஜீசஸ். இயேசுவை நேசிச்சு அவருடைய அன்பை பருக ஆரம்பிங்கள். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் சென்று என்ன பண்ணணும்? மேய்ச்சலை கண்டடையணும். இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆடு மெய்ப்பனுக்கு குட்டி போட்டு கொடுக்குதா இல்லையா? பெருக்கத்தை கொடுக்குதுல. ஆடு வந்து பெருக்கத்தை கொடுக்குது. குட்டி போட்டனால அவர் மேய்ச்சலை கொடுக்குறாரா, இல்ல மேய்ச்சலை கொடுத்ததுனால குட்டி போட்டுச்சா? நம்ம பல விஷயத்தை தலைகீழாவே சொல்லி கொடுத்துட்டோம். ஒரு ஆட்டுக்கு மெய்ப்பன் பராமரிச்சு தேவையானதெல்லாம் கொடுக்கறதுனால ஏற்ற நேரத்துல அந்த ஆடு குட்டி போடுது. சபையை தேவன் போஷித்து பாதுகாக்கிறார்னு வேதம் சொல்லுது. போஷித்து பாதுகாக்கிறதுனாலே நீங்க நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்கள்கிட்ட அவர் ஃபர்ஸ்ட் டிமாண்ட் பண்ணல, உங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். விதைக்காம ஒருவனும் அறுவடை எதிர்பார்ப்பதில்லை. தேவனும் உங்களுக்கு ஒன்னும் செய்யாம அதை செய்வே இதை செய்வேன்னு கேட்க மாட்டாரு. ஆண்டவர் உங்களை முதல்ல பலப்படுத்த விரும்புகிறார், உங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறார், உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார், உங்களுக்கு அற்புதத்தை அவர் செய்ய விரும்புகிறார். என் வழியாய் உட்பிரவேசிக்கிறவன் மேய்ச்சலை கண்டடைவான்னு சொல்றார். ஆமென்.